சிவாய நம. ஆன்மீக உண்மைகள் சேனல்ல பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி KGF. சிவாய நம. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். பொதுவாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை மாசம்தான் தமிழ் வருஷப்பிறப்பு. அந்த சித்திரை மாசம் தமிழ் வருஷப்பிறப்பை வச்சுதான் பன்னெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன்கள் பலவீனங்களை பொறுமையா தெளிவா கனிவா சொல்ல முடியும். ஆனா நம்மளுடைய ஆவல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பல துன்பங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், அவைப்பேறு அவமானங்களை சந்திச்சிருந்த நம்மளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது ஒரு நல்ல காலம் பிறக்காதா? ஒரு வாழ்க்கை தெளிவாகாதா? இந்த வருஷமாவது நம்ம மேன்மை அடைய முடியாதா? நம்ம ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆவாதான் சொல்லக்கூடிய ஏக்கம் எல்லாருக்குமே இருக்கும். அப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசிக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசிக்காரங்களும் நான் சொல்லக்கூடிய சின்ன சூட்சமங்கள், அந்த சூட்சமத்தோட வழிமுறைகள் பக்குவம் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா நல்ல படிப்பு, நல்ல வேலை, திருமணம், சந்தோஷமான ஒரு குழந்தை குட்டிங்க, வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மை எல்லாருக்குமே கிடைக்கும். பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். பொதுவாகவே இந்த பன்னெண்டு ராசிகளும் கோச்சார அடிப்படையில் மட்டும்தான் பலன் சொல்ல சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். கோச்சாரன்னா கிரகங்களுடைய அசைவு, மாதம் மாதம் நடக்கக்கூடிய கிரக அசைவு, வருஷம் வருஷம் நடக்கக்கூடிய கிரக அசைவு வச்சுதான் பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்கள் சொல்லிக்கிட்டு இருக்கு. இதுவே ஒரு அறுபது பெர்சன்டேஜ் வந்து பலன் கொடுக்கும். மீதி நாற்பது பெர்சன்ட் துல்லியமா சொல்லணும்னா உங்க பேரு, வயசு, பிறந்த டேட்டு, மந்த்து, இயரு, டைமு, எந்த ஊர்ல பிறந்தீங்கன்னு சொன்னா துல்லியமா பதில் சொல்லலாம். ஜாதகமே இல்லைன்னு சொல்றவங்க உங்க பேரை சொல்லி நடக்கிற நேரம், அதாவது என்ன நேரத்துல நீங்க கேள்வி கேட்குறீங்களோ அதை சோழி போட்டு குண்டலினியா எடுத்து சோழி உளுந்த இடத்த லக்னமா வச்சு ராசியை வச்சு கூட பலன் சொல்லலாம். இப்ப பன்னெண்டு ராசிகளுக்குள்ள பலன்கள் பலவீனங்கள். மேச ராசி எப்பயுமே நம்பர் ஒன் ராசின்னு சொல்லலாம். அந்த மேச ராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாயோடைய ஆதிபத்தியமான ஒரு ராசி, முருகனுடைய அனுகிரகத்துல இருக்கக்கூடிய ஒரு ராசி, கோபக்கார ராசி, குணம் உள்ள ராசி, அன்பான பண்பான படிச்ச அற்புதமான ஒரு ராசின்னு கூட சொல்லலாம். படிக்காத மேதைகளும் இந்த ராசியில இருப்பாங்க. மேச ராசியில கணிசமான படிப்பு படிக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. பொதுவா இந்த மேச ராசியில அஸ்வினி, பரணி, கிருத்திகை மூணு நட்சத்திர பாதங்கள் பலமாவே இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான், பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான், கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான். அப்ப ஞானக்காரகன் சொல்லக்கூடிய கேது பகவான் இந்த ராசியில இருக்கிறனால ஞானங்கள், கல்விகள், தெய்வ பலன்கள், தெய்வ அனுகூலங்கள், ஆன்மீக சொற்பொழிவுகள், ஆன்மீக சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள், ஜோதிடர்கள், குறி சொல்றவங்க, இன்னும் பல ஆன்மீக சம்பந்தப்பட்டவங்க இந்த ஜாதகத்துல இருப்பாங்க. ரெண்டாவது பரணி நட்சத்திரம் சுக்கிரனுக்கு அதிபதி. பரணினா முருகனுடைய நட்சத்திரம். தவமா தவமிருந்து வரமா வரமிருந்து பிறந்தவங்க இந்த பரணி நட்சத்திரக்காரங்க. அழகுல, அறிவுல, அன்புல, பண்புல, படிப்புல, கலைத்துறையில நிறைய பிரகாசிக்கக்கூடியவங்க இந்த சுக்கிரனுடைய ஆதிபத்தியமான ஒரு ராசிக்காரங்க. ரெண்டாவது கிருத்திகை. மூன்றாவது இந்த கிருத்திகை கேட்கறது சூரியனுடைய நட்சத்திரம். அப்ப செவ்வாய் கூட சூரிய பகவான் நட்சத்திரம் கலந்திருக்கிறனால நீங்க தான் அரசியல்ல வந்து பிரவேசமாகக்கூடிய ஜாதகம். கட்ட பஞ்சாயத்து, வீடு, நிலம், சொத்து, சுகங்கள், வாழ்க்கையை நல்லா ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மைகள், இந்த மூணு நட்சத்திரங்களுமே செவ்வாயோடைய பலத்துல தான் இருக்கு. அப்ப நீங்க வந்து முருகக் கடவுளுடைய தவ புதல்வர்கள் தான் சொல்லலாம். பொதுவா இந்த மேசராசி இருக்க வேண்டிய ஆண்களை பொறுத்த வரைக்கும் தெளிவான ஒரு வாழ்க்கை, சத்க தெளிவான ஒரு அமைப்புடைய ஒரு வாழ்க்கையை தான் வாழக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. ஆனா குறிப்பிட்ட காலம் ஒரு முப்பத்தஞ்சு வயது வரைக்கும் பல கஷ்டங்களை பற்றிருந்த ஜாதகமா இருந்திருந்தாலும் நாற்பது வயசுக்கு மேல அரசியல் பிரவேசம், அரசியல்ல கொடி பிடிக்கக்கூடிய பிரவேசம், ஆன்மீக தன்மைகள், இப்படி நிறைய வரக்கூடிய தன்மைகள் வந்து இந்த மேசராசிக்காரங்கள்ல நிறையவே இருக்கு. ஆனா மேசராசிக்காரங்கள்ல பெண்கள் தான் யோகக்காரங்கள்னே சொல்லலாம். ஏன்னா படிச்ச ஒரு வேலையும் அற்புதமான வேலையும் அரசு சம்பந்தப்பட்ட வேலையும் அதிகாரத்தோரணையான ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய தன்மை இந்த மேசராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தான். சொல்லப்போனா யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய நேரம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்க ரெண்டு ராசி, அதாவது ஆணுக்கும் பெண்ணுக்கும் யோகம்தான் சொல்லுவேன். இவ்வளவு நாளா பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், பல அவப்பேறு அவமானங்கள் இருந்து விடுபடக்கூடிய ஒரு நேரம் காலம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, நல்ல வேலை கிடைக்கும். அரசு வேலை கிடைக்கும்னு கேட்டு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா ஏழைக்கு ஆசை வார்த்தை காட்டக்கூடாது. அதனால நல்ல வேலை கிடைக்கும், படித்த படிப்புக்கு உண்டான ஒரு வேலைகள் அமையறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு. கலைத்துறையில் பிரவேசிக்கலாம், இல்லை கலைத்துறை சம்மந்தப்பட்டதில் ஏதாவதுன்னா இந்த ரீல்ஸ் போடுறது, இன்ஸ்டாகிராமில் வருது, தன்னை வந்து எல்லாருக்கும் வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் நிறைய நாட்டம் விடுவாங்க. அப்போ கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் சந்தோஷமான நிலவுகள் இருக்கக்கூடிய தன்மையும் இந்த மேசராசிக்காரருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கு. நல்ல ஒரு யோகம் இருக்கு. ஏன் கேட்டா மேசராசிக்கு பன்னெண்டாவது வீட்டில தான் ராகு பகவானுடைய அமைப்பு இருக்கு. அப்ப ராகு கேது பெயர்ச்சி வந்து பதினோராவது வீட்டுக்கு போக போகுது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாசம். அப்ப பதினோராவது வீட்டுக்கு மீன கும்பராசியில போயிட்டு பிரவேசிட்டாருனாவே உங்களுக்கு யோகந்தான், சுபகாரியங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. உங்க வீட்டுல உங்க பிள்ளைகளுக்கு நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். குழந்தை குட்டி இல்லாதவங்களுக்கு மேசராசியருடைய பிள்ளை குட்டிங்களுக்கு குழந்தை பிறக்கும். இப்படியாம்பட்ட ஒரு தருணமும் இந்த ராசிக்காரங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கு. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் சென்னை வாசிகளாய் இருந்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, பரணி இப்படி ஒரு மூணு நாட்கள்ல வடபழனி முருகன் கோயில போயிட்டு நல்லா சாமிக்கு ஒரு மாலை ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடியே கோயில் வாசகல்ல யாசகம் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு செருப்பு, ஒரு கம்பளி, ஒரு கொடை, இல்லைன்னா ஏதாவது ஒரு சாப்பாடு ஒன்று வாங்கி கொடுத்துட்டு சாமியை பார்க்க நல்ல செவ்வ அரளி பூ, சிகப்பு ரோஜாவை எடுத்துக்கிட்டு மேசராசிக்காரங்க உள்ள ஆணும் பெண்ணும் வடபழனி முருகன் கோயிலுக்கு இந்த டைம்ல வந்தீங்கன்னா தடப்பட்ட சுபகாரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, கஷ்டம் நஷ்டம், இன்னல்ல இருக்கேன், இடைஞ்சூர்ல இருக்கேன்னு சொல்றவங்க இந்த நாள்ல போய் சென்னையில இருக்க வேண்டிய வடபழனி முருகன் கோயில போயிட்டு எம்பெருமானை தரிசிட்டு வந்தீங்கன்னா உங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகும். வாழ்க்கையில பல யோகங்கள் வரணும், பெரிய லெவலுக்கு வரணும்னு சொல்லக்கூடிய ஆசைகளோடு இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு யோகம்தான். செவ்வாய் பகவான் ஆதிபத்தியமா இருக்கக்கூடிய நேரங்காலத்துல இந்த மாதிரி வடபழனியோ பழனி முருகனோ திருச்செந்தூர் முருகனோ அவங்கவுங்க பக்கத்து வீட்டுக்கு இருக்க வேண்டிய முருகக்கடவுளை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை தரன் உயரும். மேன்மையா வரக்கூடிய நேரம் வருது உங்களுக்கு. அண்ணன் தம்பி அங்காளி பங்காளியோடைய அரவணைச்சு வாழக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. நூத்துக்கு நூறு சுபகாரியம் உங்க ராசிக்கு உண்டு. ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ரிஷப ராசியில குரு பகவான் இருந்து அடுத்து வந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல காரியங்கள் இது வரக்கூடிய நேரம் வந்து உண்டு. முன்னோரை வழிபடுங்க, குலதெய்வத்தை வழிபடுங்க, மானசீகமா மனசார ஒரு குருவை நியமிச்சுக்குங்க. நல்ல ஜோதிடரை பார்த்து உங்க வருங்காலங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்யூஷன் சஜஷன் கேளுங்க. உங்க தரத்தை உயர்த்திக்கிங்க. குறையில்லாம இருக்கணும். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். மேசராசி அன்பர்களுக்கு எந்த குறையும் வரக்கூடாது. சூட்சமம் மட்டும் சொல்றேன், நல்லா தெளிவா கேட்டுக்குங்க. இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுமே காலையில ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சு நம்ம வெளியே இருக்க வேண்டிய வெயில், அல்ட்ரா வயலட் கதிர்வீச்சு, புற ஊதா கதிர், நம்ம ரேடியேஷன் நம்ம தலைமையில படணும். அப்படியே வெளியே நடந்து வந்து அந்த புற ஊதா கதிர் நம்ம மேலே பட்டுச்சுன்னா பாடி ஆக்டிவேட் ஆயிடும்.
இப்படி நம்ம தெளிவான அமைப்புங்களை பக்குவம் பண்ணிக்கிட்டு வீட்டு வாசல் இருக்க வேண்டிய கோயில்களை தலை வணங்கிட்டு அவங்கவுங்களுடைய குலதெய்வத்தை படி அவங்கவுங்க தெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு வேலையை ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா நீங்கள் ஜோசியம் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகும். சிவாய நம. பொதுவாக என்ன நான் என்ன நீங்கள் பார்க்கணுன்னா வடபழனி முருகன் கோயில் வாசல்ல இருப்பேன் குளத்தாண்ட, இல்லை கோயம்பேட்டில் குறுங்காலீஸ்வரர் சிவன் கோவிலில் இருப்பேன், இல்லை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் சிவன் கோவிலில் இருப்பேன். இந்த ஒரு வாரத்துக்கு மூணு நாளாக ஸ்பிளிட் பண்ணி ருத்ராட்சங்கள் கொடுத்துக்கிட்டு இருப்பேன். அந்த ஒரு ருத்ராட்சமும் ஒரு விபூதியும் ஒரு கயிறும் வாங்கினீங்கனாலே நீங்கள் ஏன் வந்தீங்க, எதுக்கு வந்தீங்களோ அந்த காரியம் எல்லாம் சக்ஸஸ் ஆகும். ஜோசியம் பார்க்கறது ரெண்டாவது விஷயம். உங்கள் ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தி ஆகும். சிவாய நம.